TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாத எரிச்சல், இல்லை கை விரல்களில் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல், ஊசி குத்துவதை போன்ற வலிகள், மதமதப்பு, ஒரு மாதிரி முணுமுணுன்னு சொல்கிறது, கூச்சலிடுதல் போன்ற காரணங்கள் ஏன் ஏற்படுது, அதற்குரிய காரணம் என்ன, அதிலிருந்து நிவர்த்தி பண்ணிக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மெயினாக எதனால் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்தத்தின் சர்க்கரை அளவு. ஸோ நாட்பட்டு இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறது. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HbA1c 3 மாத சர்க்கரை அளவை பாருங்கள். ஃபாஸ்டிங் பிபி பார்த்துட்டு எந்த ஒரு முடிவுக்கும் நான் நார்மலாக இருக்கேன் அப்நார்மலாக இருக்கேங்கிற முடிவுக்கு வராதிங்க. ஸோ 3 மாத சர்க்கரை அளவோட ஆவரேஜ் 6.5க்கு மேலே போகுதுன்னாலே அவர்களுக்கு இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இரத்த நாளங்கள் தாபிதம் அடையும். ஸோ தாபிதம் அடையும் பொழுது இரத்த நாளங்களுக்குள்ள எண்டோத்தீலியல் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளே இருக்கக்கூடிய ஒரு தசை லேயர் வந்து பாதிக்கப்படும். ஸோ யூஸ்வலாக இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, மைக்ரோவாஸ்குலார் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ரத்த நாளங்களில் பாதிப்படையும் பொழுது ஸோ அதிலிருந்து அந்த சின்ன சின்ன இரத்த நாளங்கள் நரம்புகளுக்கு வந்து சப்ளை ஆகும். ஸோ அந்த நரம்புகள் போதுமான அளவு நியூட்ரியன்ஸ் சத்துக்கள் அதற்கு கிடைக்காத பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதனுடைய பாதிப்பானது இன்னமும் ஜாஸ்தியாகி அப்பொழுது தான் பெரிஃபரல் நியூரோபதி அப்படிங்கிறதும். ஸோ அவங்களுக்கு ஆரம்பத்தில் சில பேருக்கு குறிகுணங்கள் வந்து என்னவோ எனக்கு மதமதப்பாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு ஏதோ அங்கே தொட்டால் ஒரு கூச்சலிடுற மாதிரி கூச்சமாக இருக்குது, விறுவிறுன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு எரிச்சல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு ஊசி குத்துதல் வலி போன்றவை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது சிம்டம்ஸ் ஒவ்வொருத்தவருக்கும் வேறுபடும். அப்போ இந்த மாதிரி இரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டால், நரம்புகள் பாதிக்கப்பட்டால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்னா, நரம்புகள் முற்றிலும் செயலிழந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஓரளவுக்கு அது இதாக இருக்கும் பொழுது நம்ம திருப்பி அதை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியுமானா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். அப்போ உணவு வகைகளில் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒன்று விஷயத்தை ஃபாலோ பண்ண போகிறோம். எந்த சத்துக்கள் உள்ள உணவுகள் வந்து நம்ம மெயினாக எடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பகுதியாக பார்க்க போகிறோம். ஸோ உணவுகளை பொறுத்த வரைக்கும் முதலில் என்ன அப்படின்னா, இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால அதிக அளவு மாவுச்சத்துள்ள உணவுகளை எடுக்கக்கூடாது. அப்போ மாவுச்சத்துனா நம்ம இட்லி தான் மாவுச்சத்துன்னு கிடையாது, எல்லாமே இப்போ சில இதில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையும் வந்து நம்ம குறைத்து தான் ஆகணும். இப்போ யூஸ்வலாக ஒரு பீட்ரூட் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் கார்ப்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கம்மி பண்ணணும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாவுச்சத்தோட அதிக அளவில் புரதம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மாவுச்சத்தோட புரதம் அதிக அளவில் சேர்க்கும் பொழுது கிளைகேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இது என்னென்னா இரத்த நாளங்களில் தாபிதத்தையும் சேதாரங்களையும் ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து கொழுப்பு அப்படிங்கிறப்ப வந்து என்ன அப்படின்னா, நார்மலாக எடுக்கக்கூடிய டயட்டில் வந்து யூஸ்வலாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் சொல்லுவோம், அது தேவை. ஆனால் ஒமேகா 6 யூஸ்வலாக இதை வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு சொல்கிறோன்னா தாபிதத்தை குறைக்கக்கூடிய உணவு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது நெய், மீன் இதிலெல்லாம் இருக்கக்கூடியது, பூசணி விதையிலலாம் இருக்கக்கூடியதுன்னா இந்த ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸை ப்ரோ இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஒமேகா 6உம் தேவை இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப இந்த ப்ரோ இன்ஃப்ளமேட்ரி உணவுகளை வந்து கம்மி பண்ணணும். ஸோ யூஸ்வலாக இந்த ப்ரோ இன்ஃப்ளமேட்ரி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். ஸோ இது மூணு தான் கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் போன்ற விஷயங்களில் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. இதோட என்ன அப்படின்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணணும். ஸோ உணவு முறைகளில் இதை ஃபாலோ பண்ணணும். எந்த சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவு எடுக்கணும்னா 3 முக்கியமான சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எடுக்கணும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா B1 பென்ஃபட்டமைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து அல்ஃபோலிப்போயிக் ஆசிட். மூன்று வந்து என்னென்னா டோகோட்ரினால் விட்டமின் E அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக விட்டமின் B1 அப்படிங்கிறது நேச்சுரலாக இருக்கக்கூடியதை நம்ம தயாமின்னு சொல்லுவோம். அதையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்காக செயற்கையாக நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா பென்ஃபட்டமைன்னு சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கப்ப மருத்துவர்கள் இதைத்தான் சப்ளிமெண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ அதனுடன் உணவையும் நம்ம கொஞ்சமாவது எடுக்கணும் அப்படின்னா எது எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு. சின்ன வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் இந்த பென்ஃபட்டமைனுக்கு ஈக்குவலான சத்துக்கள் இருக்குது. ஸோ இதோட மெயின் விஷயம் என்னென்னா யூஸ்வலாக விட்டமின் B1 அப்படிங்கிறது water soluble vitamin. Vitamin A, D, E, K இது 4 தான் என்ன அப்படின்னா கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின். ஆனால் இந்த விட்டமின் B1உம் கொழுப்பில் கரையக்கூடிய ஃபேட் சால்யூபிள் விட்டமினாக செயற்கை முறையில் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. ஸோ இது என்ன பண்ணுன்னா கொழுப்பு சார்ந்து நம்ம நரம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு கவரிங் இருக்கும், மைலின் ஷீத்துன்னு இருக்கும். ஸோ அது டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும், டேமேஜ் ஆனதையும் ரிப்பேர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. ஒன்றுடன் ஒன்று சினாப்சிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒட்ட ஒட்ட செய்து கடத்தலை வந்து சீராக ஆக்கும். ஸோ அதனால் இந்த சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். அடுத்தது ஆல்ஃபா லிப்போயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான கொழுப்பு சார்ந்த ஃபேட்டி ஆசிட் உள்ள உணவுகள் தான். ஸோ இது நார்மலாக வந்து கீரை, ப்ரொக்கோலி போன்ற விஷயங்கள் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். சப்ளிமெண்ட்டாக மருத்துவர்கள் கொடுத்துருந்தாலும் இதை அடிஷனாக எடுத்துக்கணும். பட் இதை எடுத்து நமக்கு தீர்வாகும் வரை நீங்கள் மருத்துவர் கொடுத்த சப்ளிமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அடுத்து மூன்றாவது என்னென்னா விட்டமின் இ, டோகோட்ரினால். ஸோ இது நல்ல அளவில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம். ஸோ பாதாமை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 பாதாம் எடுக்கிறனால சர்க்கரை நோயாளிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இரவு ஊற வைத்து காலையில் வந்து தோலை உரித்து விட்டு நம்ம எடுக்கணும். ஏன் தோலை உரிக்க சொல்கிறோம் அப்படின்னா தோல் சாப்பிட்றனால பாய்சன்லாம் கிடையாது. ஸோ தோலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபைட்டிக் அமிலம் வந்து இருக்குது. இரவு முழுவதும் ஊற வைக்கும் பொழுது அது இன்னும் டைஜஷனுக்கு ஈஸியாகுது. அந்த ஃபைட்டிக் அமிலம் வந்து என்ன பண்ணுன்னா சத்துக்கள் உரியிறதை வந்து தவிர்க்கும். ஸோ அதனால் அதையும் எடுக்கும் பொழுது அந்த சத்து வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படி ஒன்றை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த நரம்புகளில் பாதிப்பால் எரிச்சல் போன்றவற்றையும் நம்ம ஃபுல்லாக வந்து தடுத்து நார்மலாக முன்னாடி இருந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. நன்றி.